காட்பாடி அடுத்த லத்தேரி கிராமத்தில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் வெகு விமரிசையாக நடைபெற்ற கெங்கையம்மன் திருவிழா. வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த லத்தேரி கிராமத்தில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் கெங்கையம்மன் சிரசு திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக லத்தேரி விநாயகர் கோயிலில் அம்மன் சிரசு பூஜை வழிபாடு செய்து கிராமங்களில் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சிலம்பாட்டம், புலியாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், கொக்களி ஆட்டம் உள்ளிட்ட பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் மேலதாளம் முழங்க அம்மன் சிரசு பக்தர்கள் வெள்ளத்தில் சென்றது. அப்பொழுது பக்தர்கள் கற்பூர தீபம் ஏற்றி தேங்காய்கள் உடைத்து தங்கள் நேர்த்தி கடன்களை நிறைவேற்றினர். பக்தர் வெள்ளத்தில் ஊர்வலமாக வந்த அம்மன் சிரசு கோயிலில் உள்ள சண்டலாட்சி உடலில் ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் கூழ் வார்த்தல், பொங்கல் வைத்து மாவிளக்கு வைத்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து கண்கவர் வான வேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. உள்ளூர் மற்றும் வெளியில் சேர்ந்து திரளான மக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் செய்தனர்.
குடும்பத்தின் அம்மனுக்காக நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். கனக சமுத்திரம் பகுதியை சேர்ந்த கிருஷ்ணாண்டி, முன்சாமி, மணி, விஜயன் குடும்பத்தில் ஆர்மி குடும்ப ஆர்மி குடும்பத்தின் அம்மனுக்காக நூறு ரூபாய். நடத்த முடிந்தது. எனவே இனிவரும் காலங்களிலும் இந்த விழாவை மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கும் தங்களுடைய.